ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று ஈவினிங்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்டர் ஒரு கும்பலையே கதற விட்டுட்டு இருக்குது. அது உங்களுக்கே தெரியும் என்ன போஸ்டர்னு. Coolie படம் வந்து நான்கு நாட்களில் எவ்வளோ கலெக்ட் பண்ணிருக்கு அப்படின்ற மாதிரி சன் பிக்சர்ஸை வந்து அஃபிஷியலாக வந்து ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது இந்த படம் வந்து நான்கு நாட்களில் நானூற்றி நாலு கோடி four hundred and four crores வந்து கலெக்ட் பண்ணிருக்குது. தமிழ் சினிமாவிலே இது வரைக்கும் இந்த அளவுக்கு எந்த படமும் கலெக்ட் பண்ணல ஃபோர் டேஸில் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணி ஒரு போஸ்டர் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த போஸ்டர் வந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா ரஜினி சார் ஃபேன்ஸ் மட்டும் இல்லை, அஜித் சார் ஃபேன்ஸ் எல்லா ஃபேன்ஸும் வந்து கொண்டாடி தீர்க்குறாங்க, ஒரு பெருமிப்பாக இருக்கிறாங்க. இவ்வளோ நெகட்டிவிட்டி கொடுத்து பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து இவ்வளோ கலெக்ட் பண்ணிருக்கா, அப்போனா பாசிட்டிவ் ரிவ்யூ ஃபுல்லாக வந்துச்சுன்னா இந்த படம் எவ்வளோ கலெக்ட் பண்ணிருக்கோம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே கப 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 கபன்னு எரியுது, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கண்டதையும் பேசிகிட்டு இருக்கானுங்க ஒரு குரூப்பு. ஸோ இதெல்லாம் பற்றி நம்ம கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம் அப்படின்றத இந்த வீடியோ, ஓகேங்களா. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த Coolie படம் இருக்குல்ல, இந்த Coolie படம் ரிலீஸ் ஆனதுலேருந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு அகைன்ஸ்டாக என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி இந்த படத்தை வந்து டிகிரேட் பண்ணுறதுக்கு எல்லாரும் இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்கானுங்க. ஒரு பிஆர் ஒர்க்கே, அதாவது வந்து ஃபேன்ஸ் மட்டும் இல்லை, ஹேட்டர்ஸ் மட்டும் இல்லை, யூடியூபர்ஸ்னு சொல்லிட்டு இருக்கிற சில பேர், ட்ராக்கர்ஸ்னு சொல்லிட்டு இருக்கிற சில பேர் எல்லாம் சேர்ந்து இந்த படத்துக்கு அகேன்ஸ்டாக வன்மத்தை கக்கிட்டு இருக்கிறானுங்க. லாஜிக் மிஸ்டேக் லாஜிக் மிஸ்டேக்னு சில பேர் வந்து போஸ்ட்லாம் போடுறானுங்க. அதெல்லாம் பார்த்துட்டு மக்களே காரி துப்புறாங்க, ஏன்டா இதெல்லாம் லாஜிக் மிஸ்டேக்கடா உங்களுக்கு அப்படின்ற மாதிரி மக்களே காரி துப்பிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதை பற்றி நம்ம வந்து விரிவாக இன்னொரு வீடியோ நம்ம பார்க்கலாம், ஓகேங்களா. ஸோ லாஜிக் மிஸ்டேக் என்ன, அதில் அதுக்கு பதில் வந்து நான் வந்து பின்னாடி வீடியோ மேக் பண்ணுறேன், ஓகேங்களா. ஸோ இன்றைக்கி இந்த பாக்ஸ் ஆஃபீஸ் தான் பற்றி பேச போகிறோம். நேற்று மார்னிங்லேருந்து ஒரு விஷயமுங்க, அதாவது பார்த்தீங்கன்னா தற்கொலைகள் சொல்லிட்டு இருக்கிற சில விஜய் ஃபேன்ஸ் இருக்காங்களே, அதாவது நாளன்னைக்கு மாநாடு இருக்குது, டிவிக்கே மாநாடு நாளைக்கு மறுநாள் இருக்குது, அதெல்லாம் மறந்துட்டு பாக்ஸ் ஆஃபீஸ் சண்டை போட்டிருக்கிறானுங்க. ஸோ அந்த தற்கொலைகள் பார்த்தீங்கன்னா நேற்று மார்னிங்கே ஒரு வேலை பண்ணுச்சு. என்ன வேலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காம்ஸ்கோர் எதுவும் தெரியல, இது ஒரு வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட்டில் வந்து வேர்ல்டு வைடாக வந்து எவ்வளோ படம் கலெக்ட் பண்ணிருக்கு, என்ன படம் கலெக்ட் பண்ணிருக்கு அப்படின்றலாம் விவரம் சொல்லுவாங்க. ஸோ அந்த வெப்சைட்டுடைய ஸ்க்ரீன்ஷாட் ஃபோட்டோ தூக்கி போட்டுட்டு பாருங்கள், ஃபஸ்ட்டு வீக்கெண்டு லியோ வந்து நானூற்றி மூணு கோடி கலெக்ட் பண்ணிடுச்சு, Coolie வந்து முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு தான் கலெக்ட் பண்ணிருக்கு அப்படின்ற மாதிரி ரெண்டுத்தையும் ஃபோட்டோ போட்டு போட்டிருந்தானுங்க. ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா Coolie க்கு வந்து ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்லேருந்து செவன்டீன்த் வரை இருக்குது. அதாவது பதினஞ்சு பதினாறு பதினேழு மூணு டே தான் மேலே மென்ஷனாக இருக்குது. லியோவுக்கு வந்து ஃபோர் டேஸ் மென்ஷனாக இருக்குது. ஆனால் Coolie ரிலீஸ் ஆனது பார்த்தீங்கன்னா பதினான்கு பதினான்காம் தேதி தான் வேர்ல்டு வைடு ஃபுல்லாக நம்பர் ஒன் கலெக்ஷன், ஓகேங்களா. நூற்றி ஐம்பத்தி ஒரு கோடி கலெக்ட் பண்ணிருக்குது, ஓகேங்களா. ஸோ அந்த கலெக்ஷனை விட்டுட்டு மீதி மூணு நாள் மட்டும்தான் எடுத்து போட்டிருக்கானுங்க, அதை கவனிக்காமல் போட்டிருக்கானுங்க. ஸோ இதுதான் சொல்கிறது, அதை வந்து தற்கொலை கூட்டம் அப்படின்னு சொல்கிறது. அட்லீஸ்ட் வந்து எடிட் பண்ணிச்சும் போட்டுடலாம், அந்த பதினஞ்சுன்றதை வந்து பதினாலுன்னு மாற்றிச்சும் போட்டுடலாம், அது கூட போடல. பதினஞ்சு பதினாறு பதினேழு மட்டும் போட்டுட்டு பாருங்கள் லியோவோட கம்மியாக இருக்குது அப்படின்ற மாதிரி நாங்கள் தான் கேரியன் உச்சம், நாங்கள் தான் சூப்பர் ஸ்டார்ன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கானுங்க தற்கொலைகள் கூட்டம். அதை ஒரு பக்கம் விட்டுருங்க, ஓகேங்களா. ஸோ அதுக்கப்புறம் வந்து வடைபேச்சு அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இந்த வடைபேச்சு எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓப்பனாக சொல்லணும்னா விஜய் படங்கள் மட்டும் பஸ்ஸில் வந்து ஆ ஓ ஆ ஊன்னு அப்படி பேசுவானுங்க, உயர்த்தி பேசுவானுங்க. நம்ம கண்முன்னே தெரியும் ஒரு படம் வந்து அட்டர் ஃப்ளாப்னு நம்ம கண்முன்னே தெரியும். பீஸ்ட்டு, வாரிசுலாம் அட்டர் ஃப்ளாப்னு நமக்கே தெரியும். அந்த படத்தை வந்து ஓவரைட் அதிகமாக பேசுகிறதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த படத்துடைய ப்ரொடியூசர் சைடில் வந்து எதனா பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் இவனுங்க பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பெரிய பெரிய லாபமான படம், பெரிய வசூலான படம், இதெல்லாம் பெரிய கலெக்ஷன்ஸ், யாருக்கும் நஷ்டம் இல்லை அப்படின்னு பேசிகிட்டு இருப்பானுங்க. ஆனால் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ரஜினி சார் படமோ ஒரு அஜித் சார் படமோ வந்து ரிலீஸ் ஆகும்போது அந்த படத்துடைய கலெக்ஷன்ஸை அந்த ப்ரொடியூசர் சொன்னால் இதெல்லாம் தப்புங்க, இதெல்லாம் கிடையாது, இதெல்லாம் வந்து ஃபேக், இதெல்லாம் அந்த படம் நஷ்டம், வலிமை படம் தான் டே ஒனில் தமிழ்நாட்டில் நம்பர் ஒன் கலெக்ஷன் அப்படின்ற மாதிரி போனி கபூர் ஒரு இன்டர்வியூவில் சொல்கிறாரு. ஆனால் இவனுங்க அதை ஒத்துக்க மாட்டானுங்க. அந்த படத்தை தயாரித்த போனி கபூர் சொல்கிறாரு, இந்த படம் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு தேர்ட்டி க்ரோஸ் மேலே கலெக்ட் பண்ணிடுச்சு, இதுதான் ஃபஸ்ட்டு அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி அவர் அப்பயே சொல்லிருப்பாரு. தேர்ட்டி ஃபோர் தேர்ட்டி சிக்ஸ் சொல்லிருப்பாரு, ஓகேங்களா. ஸோ அதெல்லாம் எடுத்துக்க மாட்டானுங்க. இவனுக்கு பொறுத்த வரைக்கும் Beast number one, Leo number two, Sarkar number three இப்படி தான் வச்சுப்பானுங்க, ஓகேங்களா. இந்த குரூப் வந்து நேற்று ஒரு வீடியோ மேக் பண்ணிட்டுருக்கானுங்க. அந்த வீடியோ நான் பார்க்கல, ட்விட்டரில் வந்துச்சு, ஓகேங்களா. ஸோ அதெல்லாம் பார்த்தேன். அதில் வந்து சொல்கிறானுங்க, Coolie படம் வந்து நான்கு நாட்களில் முந்நூற்றி பதினஞ்சு கோடி கலெக்ட் பண்ணியிருக்குது, இந்த படம் ஓவர்சீஸ்லேயும் கேரளாலையும் நஷ்டம் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிருக்கானுங்க. அது மக்களை வந்து நம்ப வைக்கிறானுங்க, இந்த படம் வந்து ஒன்றும் இல்லை, ஃப்ளாப் ஆகிடுச்சு, லியோவோட கம்மியாயிடுச்சு அப்படின்ற மாதிரி மக்களை நம்ப வைக்கிறதுக்கு, அது விஜய் தான் அங்கே நம்பர் ஒன் அப்படின்னு வந்து ப்ரூஃப் பண்ணுறதுக்காக பார்த்தீங்கன்னா இவனுக்கு வந்து சன் பிக்சர் சொல்கிறதுக்கு முன்னாடியே வந்து ஒரு வீடியோ போட்டு அதை சொல்கிறானுங்க, இந்த படம் முந்நூற்றி பதினஞ்சு கோடி தான் கலெக்ட் பண்ணியிருக்குது, ஓவர்சீஸில் நஷ்டம்னு. ஆக்சுவலி ஓவர்சீஸில் தமிழ் சினிமாலேயே அதிகமாக கலெக்ட் பண்ண படம் Coolie தான் இந்த ஃபஸ்ட்டு ஃபோர் டேஸில் அப்படின்ற மாதிரி சன் பிக்சர்ஸ் வந்து ஒரு போஸ்டரே போட்டிருந்தாங்க ஃபஸ்ட்டு, ஓகேங்களா. ஒரு டூ டேஸில் போட்டிருந்தாங்க. படம் ஓப்பனிங்லேயே வந்து இதுதான் அதிகமாக கலெக்ட் பண்ணுறது அப்படின்ற மாதிரி. ஸோ ஓவர்சீஸ்லேயே அதிகமாக கலெக்ட் பண்ண படம் Coolie தான் அப்படிங்கும்போது அதுக்கு அதுவே வந்து நஷ்டம் சொல்லும்போது அதற்கு கீழே இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் கலெக்ட் பண்ண எல்லா படமும் நஷ்டம் தானா ஓவர்சீஸில் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அந்த கேள்விக்கு வந்து வடை பேச்சு தான் பதில் சொல்லணும். ஸோ இவங்க வந்து இப்படி விட்டானுங்க, இந்த படம் வந்து நஷ்டம் முந்நூற்றி பதினஞ்சு கோடி தான் அப்படின்ற மாதிரி ஊட்டி இப்படி வச்சுட்டானுங்க. ஈவினிங் தான் கொம்ப இறங்கிட்டான் அப்படின்ற மாதிரி சன் பிக்சர்ஸ் வந்து மொத்த வேலையும் அப்படி ஸ்டாப் பண்ணிட்டாரு. இந்த படம் நானூற்றி நாலு கோடி அப்படின்ற மாதிரி போட்டு மொத்த வேலையும் ஸ்டாப் பண்ணிட்டாரு. அப்படியே என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அப்படியே கவ கவனு உட்காந்துருக்கானுங்க, என்னடா அது நம்ம எதிர்பார்க்கவே இல்லையே இதை அப்படின்ற மாதிரி உட்காந்துருக்கானுங்க, ஓகேங்களா. அதில் மாதிரி சில பேர் சொல்கிறானுங்க, லியோ வந்து ஓவர்டேக் பண்ணுறதுக்காக தான் அப்படி காட்டுறாங்க அப்படின்ற மாதிரி சில பேர் வந்து போஸ்ட்லாம் போட்டிருந்தானுங்க. அது யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம பாண்டா. அந்த போஸ்டர் ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவன் வந்து அந்த போஸ்டருக்கு ரீப்ளே பண்ணுறான், ராதிகா டெம்ப்ளேட். அது என்னடா ராதிகா டெம்ப்ளேட் அப்படின்னு பார்க்கும்போது நானும் மறுபடியும் தான் படத்தில் வந்து டைலாக் இருக்கும், இவ்வளோவா இன்னும் கொஞ்சம் அதிகமாக போட்டுங்க அப்படின்ற மாதிரி டைலாக் இருக்கும். அந்த டைலாக் மாதிரி தான் Coolie படத்துக்கு வந்து லியோவை பீட் பண்ண மாதிரி காட்டுறதுக்காக வசூல் போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி கலாய்ச்சி வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தான். அதை டெலிட் பண்ணிட்டாமல் இருக்குது, பட் அந்த ட்வீட் இருந்துச்சு, ஓகேங்களா. நான் என்ன கேட்குறேன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஜெயிலர் வந்து ஒரு பெரிய ஹிட்டு. இந்த மாதிரி Coolie படத்துக்கு வந்த மாதிரி தான் அதுக்கும் வந்து நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணாங்க. பட் இதெல்லாம் அந்த படம் வந்து பிக்கப் ஆகி பிக்கப் ஆகி வேறு லெவல் ஹிட்டு, தேட்டர் ஃபுல்லாக ஆடியன்ஸ் அப்படி கொண்டாடி தீர்த்தாங்க, பெரிய ஹிட்டு. அந்த படத்துக்கு வசூல் நம்ம கண்முன்னே தெரிஞ்சுது, இந்த படம் வந்து ஒரு பெரிய வசூல் நம்ம கண்முன்னே தெரிஞ்சுது.
அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் மாதத்துலேயே வந்து விஜய் நடித்த லியோ படம் வந்துச்சு. அந்த படம் வந்து எப்படி உங்களுக்கு தெரியும். அந்த படம் நான் ஓப்பனாக சொல்லணும்னா ஃபஸ்ட்டு வீக்கெண்டு சென்னை உட்லண்ட்ஸ் தேட்டரில் லியோ படத்துடைய காட்சிகளை தூக்கிட்டு எம்ஜிஆர் நடித்த ரிக்ஷாக்காரன் படத்தை வந்து ரீப்ளேஸ் பண்ணாங்க. இது உண்மை, ஓகேங்களா? இது வந்து பொய்ன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க, எங்காலும் செக் பண்ணி பார்த்துங்க, இது உண்மை. இப்படி தான் நமக்கு வந்து லியோ படத்துடைய அந்த ஒரு இது தெரியும் நமக்கு. அந்த படத்தோட கலெக்ஷன் போஸ்ட் எப்படி இருந்துச்சு? முந்நூறு, நானூறு, ஐநூறு அப்படி போயிட்டு இருந்துச்சு. அப்பயே நீ வந்து இது போடவே இல்லை, ராதிகா டெம்ப்ளேட் நீ போடவே இல்லை. அப்போனா உனக்கு மனசுக்குள்ளே எந்த வன்மம் இருக்குது, அதை அசர்ட் பண்ணுற ஒரு மைண்ட் செட் உனக்கு இல்லை. மற்ற ஹீரோக்கள் படம் வந்து அதிகமாக வசூல் பண்ணுச்சுன்னா அதை அசர்ட் பண்ணுற மைண்ட் செட் உங்களுக்கு இல்லை அப்படின்றது இதிலே தெரியுது. இது வந்து ஃபேன்ஸ் பண்ணலாம், ஒரு ரஜினி ஃபேன்ஸ், ஒரு விஜய் ஃபேன்ஸ், அஜித் ஃபேன்ஸ், ஃபேன்ஸ்குள்ளே பண்ணிக்கலாம், அது ஃபேன்ஸ் ஃபைட் ஓகே. நீ வந்து ஒரு யூடியூபர் ரிவ்யூவர் சொல்கிற, உனக்கும் பாக்ஸ் ஆஃபீஸ்க்கும் என்ன சம்மந்தம்? Coolie படத்துக்கு ரிவ்யூ பண்ணியா? அதை நீ பண்ண ரிவ்யூவெல்லாம் கழுவி ஊற்றிட்டு இருக்கானுங்க. சிவகார்த்திகேயன் வரலையா ஃப்ளாஷ்பேக்குக்கு? சிவகார்த்திகேயன் வந்து தான் வேற லெவலில் வந்துருக்குமா? படத்தில் எல்லாரும் கொண்டாடுறதே ஃப்ளாஷ்பேக் போர்ஷன் தான். அந்த ரஜினி சார் வந்து அந்த ஏஐல வரதான் வந்து கொண்டாடி தீக்கிறாங்க, டிஏஜி வர சீன்ஸ் தான் தீக்கிறாங்க, கொண்டாடி தீக்கிறாங்க. அது சரியில்லையா இவனுக்கு சிவகார்த்திகேயனை போட்டுக்கணுமா? இந்த அளவுக்கு குப்பையாக ரிவ்யூ பண்ண இந்த குப்பையை தான் ஊரே சேர்ந்து கழுவி ஊற்றிட்டு இருக்குது. அது ஒரு பக்கம் விட்டுருக்கு. ஆனால் உனக்கும் பாக்ஸ் ஆஃபீஸுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு தெரியல. அப்போனா மனசுக்குள்ளே எந்த வன்மம் இருக்குது? இந்த வன்மத்துக்கு என்ன காரணம் கேட்டீங்கன்னா, Lokesh kanagaraj இன்டர்வியூ கொடுக்கல அதுவா, இல்லை வேறு யார்ட்டாச்சும் காசு வாங்கிட்டியா, இல்லை ரஜினி ஃபேன்ஸ் வச்சு செஞ்சாங்களா ஸ்பேஸில் அதுவா, என்ன கருமாந்திரம் தெரியல. பட் மனசுக்குள்ளே வந்து கப கபன்னு எரிஞ்சிட்டு இருக்கு. அவனா தூங்கிருக்கவே மாட்டான் இந்த நைட்லேருந்து. இது அந்த போஸ்டரை பார்த்து வந்து தூங்கிருக்கவே மாட்டான், என்னடா இப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்கன்ட்டு. ஏன்னா அவ்வளோ கழுவி ஊற்றிட்டு இருக்கிறாங்க அவனை ட்விட்டர், ஓகேங்களா? ஸோ அவனை பக்கம் விட்டுருங்க. அடுத்தது நம்ம புழு சட்டை மாறன். இந்த மனுஷன் என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா, அந்த போஸ்டர் வந்தோடனே ஒரு ட்வீட் போடுறான். இந்த படம் புக்கிங் வந்து ஃபஸ்ட்டு வீக்கெண்டு ஃபுல்லாக ஹவுஸ்ஃபுல், எல்லாமே ஹவுஸ்ஃபுல்னு சொன்னீங்க. ஆனால் ஃபஸ்ட்டு டே வந்து நூற்றி ஐம்பத்தி ஒன்று, அப்போ நூற்றி ஐம்பத்தி ஒன்றுனா ப்ளஸ் இன்ட்டு நாலு அறநூற்றி ஐம்பது கிட்ட வரணுமே, ஏன்னா நானூறு தான் வந்துருக்குது, எப்படி அது அப்படின்னு கேட்டிருக்காரு. இந்த அறிவு வந்து நீ படம் என்ன தெரியுமா, ஆன்டி இந்தியன் படம் தெரியுமா, அப்போ யூஸ் பண்ணியிருந்தா அந்த படம் கொஞ்சமாச்சும் நல்லா இருந்திருக்கும், ஒரு ரெண்டு ஷோச்சும் ஓடி இருக்கும், ஓகேவா? ஒரு ஷோலேயே தூக்குற அளவுக்கு ஆகிருக்காது. இந்த அறிவை நீ அப்போ யூஸ் பண்ணணும். ஏன்டா அருகட்ட கூவை எல்லா தேட்டரும் ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குமா? இன்னும் ரூரல் சைடில் வந்து மேக்ஸிமம் வந்து மேக்ஸிமம் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் எயிட்டி பர்சன்டேஜ் தான் ஓடிட்டுருக்கும் எல்லா ஷோஸும், ஓகேங்களா? அது வந்து ஈவினிங் ஷோஸ் தான் ஃபுல்லாக ஹவுஸ்ஃபுல்லாக ஓடும். ஏ மதிய ஷோஸ்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து செவன்ட்டி பர்சன்டேஜ் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஓடும். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று. இந்த அடிப்படை அறிவு கூட தெரியாமல் நீ என்ன சினிமாவில் ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கிற? உனக்கும் பாக்ஸ் ஆஃபீஸுக்கும் என்ன மாதிரி சம்மந்தம்? அது ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? உனக்கும் பாக்ஸ் ஆஃபீஸ் என்ன சம்மந்தம்? இதுக்கு மட்டும் என்ன பண்ணுறீங்க? இதுக்கு மட்டும் வந்து எவ்வளோ படம் வந்துருக்குது, வசூல் வந்துருக்குது, நீ என்ன பண்ணுறீங்க? அதுக்கப்புறம் இன்னொன்று கேள்வி கேட்குறான். மாஸ்டர் படத்தை முந்திச்சு ஜெயிலர்னு சொன்னானுங்க, லியோ படத்தை முந்திச்சு கூலின்னு சொல்கிறானுங்க. இவர் வந்து பெரிய சூப்பர் ஸ்டார் ஆச்சே, இவர் வந்து அமிதாப் பச்சனோட சண்டை போகணும், எதுக்கு விஜயோட சண்டை போட்டுருக்காரு அப்படின்னு கேட்டிருக்கானுங்க. சரி, இந்த பிரச்சனையை ஆரம்பிச்சது யார் முதல்ல அது சொல்லு. வாரிசு ஆடியோ லான்ச்சில் சூப்பர் ஸ்டார் பிரச்சனையை ஆரம்பித்து வச்சது விஜய் தரப்பு, ஓகேவா? அதுக்கு ஜெயிலரில் நம்ம தலைவர் யாரும் மென்ஷன் பண்ணலாம் சொல்ல, அவர் சும்மா சொன்னார். அது நீங்களே உங்களை காக்கான்னு எடுத்துக்கிட்டீங்க. அவர் யாரும் காக்கான்னு மென்ஷன் பண்ணி சொல்லவே இல்லை. நீங்களே தங்களை காக்காவை எடுத்துக்கிட்டு அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன்ட்டு லியோ படம் வந்தப்போ ஆவுன்னு பேசி அவர் என்ன டிகிரேட் பண்ணீங்க, ஓகேவா? இப்போ கூட பார்த்தீங்கன்னா அவர் ரஜினி சார் எது கண்டுக்கவே இல்லை. இவனுங்க தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ரஜினியை முந்திட்டோம், ரஜினியை முந்திட்டோம், ரஜினியை முந்திட்டோம்னு கலந்து கத்திட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் ரீப்ளை பண்ணுறது அவர் வேலை கிடையாது, அவர் ஹாயாக இருக்கிறாரு. ஸோ வந்து ரஜினி சார் விஜயை முந்துறணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா விஜய் ரஜினி சாருக்கு என்றைக்கும் கிட்ட நெருங்கவே முடியாது. ஓகேவா? அந்த இடத்துல தான் ரஜினி சார் அப்படி இருக்கார். ஸோ வந்து மனசுக்குள்ளே எந்த அளவுக்கு வன்மை இருந்தாலும் அதை வந்து உள்ளே வச்சுக்கிட்டு இப்படி வெளியே கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவர் வந்து ஒரு லெஜெண்ட், ஐம்பது வருஷம் சினிமாவில் இருந்திருக்கிறாரு. எழுபத்தஞ்சு வயசுல அந்த மனுஷன் வந்து இப்படி ஆக்ஷன் பண்ண நடிக்கிறாரு. அவருக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். அவருடைய கால் தூ அவரோட கால் கட்டவரில் இருக்கிற முடி ஒன்று இருக்கும்ல, அந்த முடியால் கூட ஒருத்து கிடையாது. புடிசட்டை மரம் வந்து அந்த முடி இருக்குல்ல, அந்த முடி அந்த முடியால் கூட ஒருத்து கிடையாது. அதுதான் உண்மை. அந்த முடி வந்து ஆடிட்டு இருக்குது, ஓடிட்டு இருக்கு. அவர் நடக்கும்போது ஆடிட்டு இருக்குது, அவனும் அப்படி கத்தி கத்திட்டு இருக்குது அவர் எதுக்குன்னுட்டு. ஸோ அதெல்லாம் அவர் கண்டுக்கிறதே கிடையாது, அவர் தட்டி விட்டார். ஓகேங்களா? ஸோ இந்த புளுசட்டை மாற வந்து இந்த வெள்ளம் பார்த்துட்டு இருக்கிறான். அவனுக்கும் பாக்ஸ் ஆஃபீஸான சம்மந்தம் ஒரு இரவும் கிடையாது. இவ வந்து அந்த படத்தை எப்படி டிகிரேட் பண்ணலாம் அப்படின்றதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கிறான். ஆனால் அந்த படம் வந்து வசூல் தாறுமாறாக போயிட்டுருக்கு. நேற்று மார்னிங்லேருந்தே ஒரு அஜெண்டா, இந்த படம் திங்கக்கிழமை டவுன் ஆகிடுச்சு, எங்கேயுமே கூட்டம் இல்லை, அவ்வளோ அட்டர் ஃப்ளாப் ஆகிடுச்சு அப்படின்ற மாதிரி மார்னிங் தான் அஜெண்டா. நமக்கு வந்து ஒரு தோணுச்சு, சரி நம்ம தேட்டர் போய் பார்ப்போம், நம்ம வந்து ஒரு தேட்டரை செக் பண்ணி பார்ப்போம் போயிட்டு அப்படின்ட்டு நேற்று ஈவினிங் போனோம். போய் பார்த்தா அவ்வளோ ஹவுஸ்ஃபுல்லு. இதே first day first show second show மாதிரியே அவ்வளோ ஹவுஸ்ஃபுல்லாக வராங்க. அந்த வீடியோ கூட நம்ம சேனலில் போடுற, நீ செக் பண்ணி பாருங்கள். நேற்று ஈவினிங் தான் சிக்ஸ் ஓ கிளாக் ஷோ தான். Okay, six o'clock ten o'clock show தான். அந்த டைம் போனேன்னா நெக்ஸ்ட் ஷோ வெயிட் பண்ணுறாங்க. முதல் ஷோ ஃபுல்லாக ஹவுஸ்ஃபுல்லாக ஆகுது, அந்தளவுக்கு படம் ஓடிட்டு இருக்குது. ஆனால் இங்கே வந்து சோஷியல் மீடியாவில் இந்த படம் முடிஞ்சு போச்சு திங்கக்கிழமை அப்படின்ற மாதிரி ஒரு அஜெண்டாவை க்ரியேட் பண்ணுறானுங்க. ஸோ இது எல்லாத்துக்கும் ரீப்ளே பண்ணுற மாதிரி தான் சன் பிக்சர்ஸ் அவங்க தரமாக ஒவ்வொரு போஸ்டரை இறக்க போகிறாங்க, கலெக்ஷன்ஸ் போஸ்டர். ஏன்னா படம் அப்படி கலெக்ட் கலெக்ட் பண்ணிட்டு இருக்குது, மக்கள் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. மக்கள் ஃபேமிலி ஆடியன்ஸ் படத்தை பார்த்துட்டு இது எதுக்கு இவ்வளோ பேசிகிட்டு இருக்கானுங்க அப்படின்ற மாதிரி கழுவி ஊற்றிட்டு இருக்கிறாங்க. நம்ம ரிவ்யூவர்ஸ் எல்லாம் இந்த படத்துக்கு நெகட்டிவ் ரிவ்யூஸ் கொடுத்தாலும் அவங்களாம் கழுவி ஊற்றிட்டு இருக்கிறாங்க. ஸோ மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு இந்த படம் பிளாக் பஸ்டர் அப்படின்றது. நீங்கள் கடைசி வரைக்கும் கதறிக்கிட்டே கடங்கடா அப்படின்ற மாதிரி கதற வச்சுட்டாரு நம்ம ரஜினி சார். ஸோ நீங்கள் சொல்லுங்கள், இந்த படம் எந்த அளவுக்கு போயிட்டுருக்கு உங்கள் கருத்தில் அப்படின்னு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நெக்ஸ்ட்டு Coolie படத்துக்கு லாஜிக் மிஸ்டேக் பேசினால அதுக்கு ஒரு ரீப்ளே வீடியோ நான் போட போகிறேன். அதை பார்க்கணுன்னா நீங்கள் நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு சந்திக்கிறேன். டாட்டா, பை பாய்.